வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். இப்போ வந்து இன்றைக்கி சிக்கன் பண்ணலாம் சொல்லிட்டு பையன் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தான். ஒரு கிலோ சிக்கன் நூற்றி பத்து ரூபா. பா பா நாத்தம்னா நாத்தம், அவ்வளோ ஒரு நாத்தம். அதாவது பழைய சிக்கன் தண்டுருக்கான் போல இருக்கு. மருமக கழுவுனா நான் உள்ள பேரன் கூட விளாண்டுருந்தேன். என்ன நாத்தடிக்க சொல்லி வெளியே வந்து பார்த்தேன். சொல்லு என்னாச்சு, கலரே மாறி இருக்கே, ஒரு மாதிரி வந்து ஒரு மாதிரி கலர் மாறி இருக்குன்னாங்க. மோந்து பார்த்தா இப்படி ஒரு நாத்தம் சிக்கன். ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். ஓப்பன் பண்ண கூட என்னால் முடியல, அவ்வளோ நாற்று அடிக்குது. ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே நான் காமிக்கிறேன் எப்படி உங்களுக்கு. வயிற்றுச்சலாக இருக்குங்க. மூணு இதை நம்பி கடைக்கு போகாமல் எப்போ இந்த மாதிரி ஆனது கிடையாது. சும்மா நாற்று அடிக்குது. மனசாட்சியே இல்லைங்க. ரொம்ப இந்த பெரிய பெரிய ஹோட்டலில் பெரிய பிரியாணி குண்டா இருந்தாலும் கூட என்ன தெரியும் சொல்லுங்க. குப்பையில் போட்ட வேண்டியதே நம்மளுக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்கான். அதை ரிட்டர்ன் பண்ண போகிற சொன்னாங்க. அதுக்குள்ள நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த மாதிரி தயவு செஞ்சு நல்லா பொத்த பொத்தன்னு இருக்கும் சூப்பராக சொல்லி வா. இது வரைக்கும் நிறைய ஒரு பத்து பதினஞ்சு தடவை வாங்கியிருக்கேன், ஆனதில்லை. இந்த வாட்டி ஃப்ரண்ட் கேமரா நாத்தம்னா நாத்தம், குடல் போடுங்க நாத்தம். கலர் எதுனா மாதிரி இருக்கா பாருங்க. ஒரு மாதிரி கலர் மாதிரி தெரியுதுங்களா? ஒரு மாதிரி ரெட்டிஷாக, ஐ மீன் ஒரு மாதிரி பிங்க்கு கலரில் மாதிரி இருக்குது பாருங்க. செம்ம நாற்று அடிக்குதுங்க. பிசு பிசுன்னு வேறு இருக்குது. நாங்கள் அநியாயம், ஒரு கிலோ ஏமாற்றிட்டானுங்க. ஃப்ரெஷ் அண்டு சிக்கன் போட்டு சொல்லிட்டு ஆன்லைனில் ஆர்டர் தயவு செஞ்சு பா ஆர்டர் பண்ணாலும் நீங்கள் பார்த்து ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணிவிட்டு கையோடு கொடுத்து அனுப்பிச்சிருங்க. இப்போ இது ஓப்பன் கொடுத்துட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர் எடுத்து பார்த்தா இப்படி நாற்று அடிக்குது. மருமக என்ன பண்ணுன்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்க. லோக்கலில் போய் சிக்கன் வாங்கி வர வேண்டியதான். ரிட்டன் பண்ண சொல்லிக்கிறேன். சே, சத்தியமாக சொல்கிறேங்க, நத்தனை நாற்று அவ்வளோ நாற்று அடிக்குது. எனக்கு தெரியாத கலர் மாறி இருக்குது உங்களுக்கு. க்ளீனாக இருக்கும். அது கொத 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 கொத்தன்னு இருக்குது. எங்கேருந்து வந்துச்சு தெரியல. எத்துமே அவன் மூஞ்சில தூக்கி விசிறி அடிச்சுட்டு வருவேன். இதான் ஆ தாங்க முடியல நாத்தம்.
ஒரே நாத்தம், ஒரே நாத்தங்க.
சரி, நம்ம ரோட்டில் மீன் வாங்கி மருமக போயிருக்காங்க. இந்த மாதிரி இங்கே வர வரோம், நான் போன ஆரம்பிச்சோம். இதோ வர வரேன் சூரே, இந்த வரேன். கடைசியில் சிக்கனை தூக்கி போட்டேன். பலூன் ஓடி வருது.
இது வந்து நெய் மீனாம்மா இது?
நெய் மீன். ஆ, இது ஐலா காணாங்கத்த ரெண்டு நேம் வரும் அதுக்கு. ஒரு சிலருக்கு ஐலான்னா
ஆ சரி. இப்போ நெய் மீன் எவ்வளோ வாங்க போகிற நீ?
ஒரு கூறு கேட்க சொன்னாங்க, டூ
டூ ஹண்ட்ரட்,
எவ்வளோம்மா?
ஹண்ட்ரட்.
இரநூறுபா இரநூறுபா.
சரியா காய் ஒரு கூறு இரநூறுவா.
மஞ்சரி
இது குத்துருமா? இது இரநூறுவா கொடுத்துருங்க. யாரா கேட்குறேன்?
ஏறா இரநூறுவாய்க்கு
யாரா ஒரு இரநூறுவா. உங்களை பிடிக்காதுன்னா எங்கேம்மா பிடிக்க முடியும்?
எதனா இங்கே இந்த ரவுண்ட்ஸில் இது வெளியெல்லாம் போக மாட்டேன், அந்த தெருவெல்லாம் போக மாட்டேன்.
ஆ
இந்த உள்ளவே தான். இந்த திருமண ஆஃபீஸ், இந்த ஆஃபீஸ் இருக்குல்ல, இதை சுற்றி நான் அதை அப்படியே தான் இதே தான் சுற்றுவேன், வேறு எங்கேயும் போக மாட்டேன்.
ஆமாம். ஆ திருமண ஆஃபீஸ் அங்கே சுற்றி தான் இருப்பீங்க.
அது அதுக்கு பின்னாடி அந்த எதிர்க்க
ஆ, நல்லா இருக்குங்க இந்த அம்மா கிட்ட மீன் கருவாடு நெத்திலி வாங்க ஒரு தடவை சூப்பராக இருந்துச்சு. நெத்திலி தொக்கு மாதிரி வச்சு சாப்பிட்டேன்.
இந்த நெத்தியில் இருக்கு பாருங்க, எடுங்க கேமரா.
ஆ அது பாருங்க நெத்திலி.
போய, நீ எதுக்கு நிக்கிறீங்க?
ஓகே சரி, இன்றைக்கி பாருங்க பாருங்க இந்த அம்மா. இது என்ன மீன் மாதிரி?
காணாங்கத்தை ஐலா, இது நெய்ப்பாறை சொல்லுவாங்கள்ல, நெய் மீன்
காணாங்காத்தான். ம் நெய்ப்பாறை. அதான்
அதான் போட்டாங்க.
அதை போட்டிருக்கீங்க.
இப்போ போட போகிறீங்களா? அதான் இரநூறுவா கொடுத்துருங்க.
ஆ,
நெய்ப்பாறை குழம்பு வச்சா நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும்.
சரி
நல்லா கொதிக்க வச்சு கொடுத்தா அப்படியே பத்த பத்தியாக சாப்பிடும்.
குழம்பு வச்சா நல்லா இருக்குமா, ஃப்ரை பண்ணால் நல்லா இருக்குமா?
ரெண்டுமே நல்லாயிருக்கும்.
ரெண்டுமே நல்லா ரெண்டுமே நல்லா இருக்குமா? ஓகே.
சரி ஓகே. ஆசைப்பட்ட மாதிரி சிக்கன் நல்லா இல்லை, இவங்க ஆசைப்பட்ட மாதிரி இவங்களுக்கு மீன் கிடச்சிச்சு. சரி ஓகே. யார் பண்ண போகிற மீன் குழம்பு? நீ பண்ண போறியா?
இல்லை, மீன் குழம்புல மீன் ஃப்ரையே எறா தொக்கு அப்படியே பிளான் பண்ணியிருக்கோம்.
ரைட் ஓகே.
அம்மா தான் முடிவு பண்ணிருக்கோம்.
நம்ம பிளான் பண்ணது எதுவுமே நடக்காது. சிக்கன் அவ்வளோ அழகாக வாங்கி பார்க்கறது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நாத்தன்னா நாத்தன்னா செம்ம நாத்தம்,
எங்கே வாங்குனீங்க?
ஸ்மெல்லு
ரிட்டர்ன் பண்ண ரிட்டர்ன் பண்ணுங்க சார், ரிட்டர்ன் பண்ணுங்க.
பயங்கர ஸ்மெல்லு, கைக்கு நாத்தடிக்க ஆரம்பிச்சு.
சிக்கன்லாம் ஸ்மெல்லு வந்தால் சாப்பிடவே கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம செய்கிற மறுநாள் சாப்பிட வேணாம்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை நாற்றத்தை வர செஞ்சுருக்கீங்க.
இல்லை இல்லை, இப்போ தானே ஓப்பன் பண்ணேன்,
செய்யல, ஓப்பன் பண்ணாலும்
செய்யவே இல்லை. ஓப்பன் பண்ணாலே ஸ்மெல்.
ஸ்மெல்லு பயங்கரம் வந்துச்சு.
அங்கேயே கொண்டு போய் அங்கேயே கொடுத்துருங்க.
அதான் சொல்லியிருக்கோம், அவன் எத்தனை போகிறோம் சொல்லிக்கிறாங்க. அது மீனை நான் வாங்கிடலாம் போல இருக்குது. மீன் நல்லாயிருக்கு. சரி இன்றைக்கி அப்போனா சி ஐட்டம் தான் இன்றைக்கி வாங்கின்னு போயிட்டாங்க வாங்கின்னு போயிட்டாங்க. இனி நம்ம சிக்கன் கடை இனிமேல்ட்டு நான் போய் சிக்கன் வாங்கின்னு வந்துட்டு அது எப்போ செஞ்சு எப்போ சாப்பிட டைம் ஆகிடுச்சு. ஒரு ஒரு ரெண்டு மூணு முட்டை வேக வச்சோமா, நான் ஒரு முட்டை சூரிய ஒரு முட்டை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நான் கொஞ்சம் வாழ்க்கையை வெறுத்துட்டேங்க. இந்த மாதிரி இதுவரை சிக்கன் வந்ததே கிடையாது. ஓகே, மதியம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில, பார்க்கலாம். வெயில் வேறு தாறுமாறு அடி, சுரியன்னு அடிக்குது வெயில். கொஞ்சம் மழை பெஞ்சா நல்லாயிருக்கும் நம்ம ஏரியா. சப்பாடி ட்ரீயே காய் காட்டுறியா? இந்த வரேன். பொண்ணு இல்லை பார்க்கறது என் பொண்ணு மாதிரி இருக்கா மருமக?
ஆமாம், ஷேப்பு முகம் கலரு.
மீன் ஃப்ரை பண்ண போறியா? மசாலா தடவு இல்லையா? சரி நீ பண்ணு பண்ணு, நான் பேரன் கூட விளையாடிட்டு இருக்கேன். நம்மளுக்கு என்ன இருக்கு, இப்போ அவங்க கூட விளையாடுறதான் ஒரு லைஃபு. அம்மா அடி உருகி பாய், நீ போ, நான் பார்த்துக்கிறேன். போ பண்ணி பண்ணி மேவ்ரிக் பலூன் ஃபுல்லாக வச்சு நான் அமங்கலம் பண்ணிட்டு இருக்கான். மேவ்ரிக் மேவ்ரிக் பட்டு பட்டு மேவ்ரிக் புடிச்சு குட்டி.
புடிச்ச குட்டி, ஏ புடிச்சு தங்கம். ஓகே, என்ன சமையல் பார்த்துடலாம். அவன் பார்த்து ஊஞ்சல் ஆடின்னு இருப்பான். சபாடி ராவுஸ் ஒரு செகண்ட் பிளாசில சமையல் ஆயின்னு இருக்கேன்.
ஆயின்னு இருக்குங்க.
என்னது
கடைசியில் அது எறா பிரியாணி.
பிரியாணியா?
ஆமாங்க, எறா பிரியாணி.
சிக்கன் பிரியாணி போய் எறா பிரியாணி. அந்த சிக்கன் எடுத்துகிட்டு போனாங்களா இல்லையா? வந்து அது வரைக்கும் நாற்று அடிக்கிறதுக்கா?
சாயங்காலம் எடுத்துட்டு போறான்னு இருக்காங்க. வீடே நாரின்னு கிடக்குது.
பயங்கர நாற்று அது. சரி, நீ எறா பிரியாணி நம்ம வீட்டில் ஆயின்னு இருக்கு. ஐயோ தேடு
ஃப்ரெஷ் டு ஹோம் இல்லைன்னா ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க.
ஃப்ரெஷ் டு என்னது
ஃப்ரெஷ் டு ஹோமே கிடையாது, இது ஒஸ்ட் ஹோம்.
ஃப்ரெஷ் டு ஹோம்னா நான் கடையில் போய் வாங்கிட்டு வரதான் ஃப்ரெஷ் டு ஹோம். ஃப்ரெஷ்ஷாக ஹோமுக்கு வாங்கிட்டு வர்றது. இது வந்து ஒஸ்ட் ஹோம். ஆனால் இது வரைக்கும் ஆனதில்லை இந்த மாதிரி. இல்லை இல்லைங்க.
ஸ்மெல் எப்படி வருது சாப்பாடுங்க.
சாப்பாடு எறா பிரியாணி, சூரிக்கு ரசம் சாதம், முட்டை.
உங்களுக்கு
நம்மளுக்கு பிரியாணி சாப்பிட்லாமா வேணாமா?
முட்டை சாப்பிடுங்க.
சிக்கன் அம்மா சிக்கன் தான் நம்மளுக்கு பிடிக்கும். சிக்கன் பிரியாணி.
ஒரு கிலோ வாங்கி இப்போ வேஸ்ட்.
ஆ ஒரு கிலோ சிக்கன் வாங்கி வேஸ்ட்டாக போச்சு.
இல்லை, ஒரு கிலோ.
அதுக்கப்புறம் இவ்வளோ டைம் ஆகிடுச்சு.
டைம் ஒன்று எவ்வளோ டைம் ஆயிடுச்சு போல.
ஆமாம், ரசம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, வணக்கம் வணக்கம் சார். அழகாக திரும்பி பார்ப்பான் என் பேரன். ரைட், கூடிய சீக்கிரத்தில் காமிச்சிடுறேன். கொஞ்ச நாள் தான் ஓகேங்களா. பர்த்டேக்கு காமிச்சிடுறேன். என்ன மாதிரி இருக்கானா, எங்கள் பையன் மாதிரி இருக்கானா, எங்கள் அப்பா மாதிரி இருக்கானா, நீங்கள் அதை கெஸ் பண்ணுங்க. சில பேர் வந்து எங்கள் அப்பா மாதிரி இருக்கன்றாங்க, சில பேர் வந்து அப்படியே அவங்க அப்பா மாதிரியே இருக்கன்றாங்க, சில பேர் அவங்க அம்மா மாதிரி இருக்கன்றாங்க, சில பேர் பாபனா உங்களை மாதிரி இருக்கன்றாங்க. பர்த்டே நீங்களை பார்த்துட்டு போகிறீங்க, யார் மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க. என் பேரன் பேர் தெரியுங்களா? மேவரிக் கிரிட்டன். மேவரிக்னா தமிழில் மாவீரன், கிரிட்டன்னா சமஸ்கிருதம், தமிழில் கிருஷ்ணன். ஸோ எங்கள் அப்பா பேர் கிருஷ்ணன், அதே வச்சாச்சு. நான் பேசுறதை பார்த்துன்னு இருக்கேன். அப்போ அடிச்சு குட்டி சிரிக்கிறான் அழகா. லைஃப் முடிஞ்சிச்சுங்க நம்மளுக்கு. பேரன் கூட விளாட்டு பேரனை ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு வந்துட்டு அப்படி போயிட்டு வந்தால் நம்ம லைஃப் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஒரு சந்தோஷம், ஃபினிஷ். ஓகே, நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து எறா பிரியாணி, மீன் ஃப்ரை பண்ணுறாங்க. நம்ம வந்து மீன் கை தொட மாட்டோம், எறா பிரியாணி கொஞ்சம் சாப்பிடுவேன். சூரிக்கு வந்து சாப்பாடு ரசம் இருக்கிறதால ஒரு முட்டை வந்து பாயில் பண்ணிட்டு கொடுத்துருவேன், அவ்வளோதான். ரெண்டு முட்டை கொடுத்தா வயிறு வலிக்கும், ஒரு முட்டை தான். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மேரி பாய் பாய். பிடிச்சி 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 சின்னங்க குட்டிதாங்க. Okay, bye bye bye.